நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில், குறிப்பாக பென்ஷனர்கள், ஓய்வூதியதாரர்கள், அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் பல முக்கிய அறிவிப்புகளும் உத்தரவுகளும் அரசாணைகள் பற்றிய அறிவிப்புகளும் கிடைக்கக்கூடிய சலுகைகளும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது பென்ஷன் ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசு முக்கிய உத்தரவு. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன, இதற்கான அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளதா, அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு இதன் மூலமாக பயன்பெறும் பயன்பெறும் வகையில் ஏதேனும் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, அதற்கான மாற்றங்கள் விதிமுறைகள் எதுவும் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பதை பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாரும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் முக்கிய அறிவிப்புகளும் உத்தரவுகளும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு அறிவித்த தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு டிஏபிஎஸ் எனப்படும் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த மூன்றாம் தேதி அறிவித்தார். தொடர்ந்து ஆறாம் தேதி நடந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இதற்கான அரசாணையை தமிழக நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, அரசு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தையே தமிழக அரசு செயல்படுத்தியது. இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை விரிவாக ஆராய்ந்து தமிழகத்திற்கு பொருத்தமானதை பரிந்துரைக்க மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவை தமிழக அரசு அமைத்தது. இந்த குழு கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி தன் பரிந்துரைகளை அரசுக்கு சமர்ப்பித்தது. கவனமாக ஆய்வு செய்த தமிழக அரசு தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த முடிவு செய்தது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கும் வந்துள்ளது. அதன்படி அனைத்து தகுதி உள்ள அரசு ஊழியர்களுக்கும் கடைசியாக பெற்ற மாத சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதற்காக அரசு ஊழியர்கள் தங்கள் மாத சம்பளத்தில் பத்து சதவீதத்தை பங்களிக்க வேண்டும். இதற்காக கூடுதல் நிதியை தமிழக அரசு ஏற்கும். ஓய்வூதியதாரர்கள் இறந்தால் அவர் கடைசியாக பெற்ற ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவிலைப்படி உயர்வும் வழங்கப்படும். ஓய்வு பெற்றாலோ அல்லது இறந்தாலோ இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணிக்கொடை வழங்கப்படும். இந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படுவதற்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். இம்மாதம் ஒன்றாம் தேதி முதல் தமிழக அரசு பணியில் சேரும் அனைத்து தகுதி உள்ள ஊழியர்களுக்கும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாகும். ஜனவரி ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு பின் ஓய்வு பெறும் அனைத்து தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கும் இத்திட்டத்தின் கீழ் வருவர்.
கடந்த ஒன்றாம் தேதிக்கு முன் பணியில் இருந்த அனைத்து அரசு ஊழியர்கள் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அல்லது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யலாம். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான விரிவான விதிகள், தகுதி நிபந்தனைகள், செயல்பாடு வழிகாட்டுதல்கள், செயல்படுத்தல் நடைமுறைகள் தனித்தனியாக அறிவிக்கப்படும். இவ்வாறு அந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. இந்த சலுகைகள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.